அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நமோ. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ. எல்லாவரின் புட்டு வாழ்க பரமலை பவராது வேண்டும் முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. நந்தீசாய நமோ. திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நமோ. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்படி தயாரித்து கொடுப்பவர்களும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. கப்பனகர் ஊரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் கோப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காடர் தண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்றோது அஸ்து சித்தித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய வேடமிவார் அப்போ சித்திரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னென்றைக்கும் மேறு செல்ல யாருக்கும் தடையில் அரசு என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாம் மனவச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா. இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் நண்பர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வைகாசி பௌர்ணமி மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு காரப்பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு ஜவஹர் ஐயா, பூமி லட்சுமி அம்மா அவர்களின் புதல்வன் திருநிறை செல்வன் ஜே சுரே ஜே சுரேஷ் கிருஷ்ணா மற்றும் கயத்தார் ஏ பொன்னையா சாந்தியம்மா அவர்களின் புதல்வி திருநிறை செல்வி பி வித்யா அவர்களுக்கு இன்று திருமணம். திருமணம் நடைபெறும் இடம் தியாகராஜ நகர் சிருங்கேரி சாரதா திருமண மண்டபம். புதுமண தம்பதியர்கள் ஜே சுரேஷ் கிருஷ்ணா பி வித்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று திருமணம் காணும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். மற்றும் சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவாந்தி ஈஸ்வர் சண்மிகா குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ டெக்சாஸ்ல. மற்றும் கயத்தார் வெள்ளச்சாமி அண்ணன் பூவி என்ற சொக்கம்மாள் அவர்களின் மகன் வெண்ணில் அரசன் அவர்களுக்கு இருபத்தோராவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் வெண்ணில் அரசன் அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். மற்றும் வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் எஸ்டி நேகா எஸ்டி நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர். இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாங்க வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம்.
பட் எஸ்பிசிஐடியில் எஸ்பிசிஐடி எஸ்ஐ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க ஜவஹர் ஐயா அவர்கள் மகன் சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு இன்று திருமணம். புதுமண தம்பதியர்கள் சுரேஷ் கிருஷ்ணா பி வித்யா இன்று திருமணம் காணும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டிக்கிறோம். முருகா அப்படி வாங்க, நீங்க நில்லுங்க, என்ன கூட்ட பிறகு வாங்க. அவங்க மலைக்கு ஒண்ணுனாங்க அது
ம் சரிங்க.
தயிர் சாதமா? எங்க ஹாஸ்பிட்டல் இருந்து வரீங்களா? யாரம்மா சேர்த்துருக்கு? ஆ பிறந்திருக்கா உங்க மகளுக்கா? எந்த ஊரு? இது சாப்பிடணுமா நீங்க?
அதை இங்கே வைங்க. இங்கே நாங்கள் இங்கே வைங்க.
கீழே வைங்கக்கா. ஆ இதை ரெண்டு கேட்டு எடுத்துட்டு அந்த பக்கம் போயிடும். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இதை எடுத்து கீழே வைங்க பாட்டி. இதை எடுத்து கீழே வைங்க.
வருஷம் உள்ளண்ணா
வேற என்ன பாட்டி வேணும்? அம்மா இங்க நில்லுங்கம்மா.
உள்ள வருஷம் உள்ளே போயிருங்க,
கொடுங்க அவங்க.
உள்ளே போயிருங்கம்மா.
வாரம் அப்படி கை எப்ப எடுத்துக்கிறோம். ரெண்டு கேட்டு எடுங்க. ரெண்டு கேட்டு எடுத்துட்டு அங்க நவுளுங்க பாட்டி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ஜவஹரையா பூமி லட்சுமி அம்மா அவர்களின் மகன் திருநிறை செல்வன் ஜே சுரேஷ் கிருஷ்ணா மற்றும் கயத்தார் பொன்னையா சாந்தியம்மா தம்பதியர்களின் மகள் திருநிறை செல்வி பி வித்யா அவர்களுக்கு இன்று திருமணம். திருமணம் நடைபெறும் இடம் சிருங்கேரி சாரதா மண்டபம், தியாகராஜ நகர். இன்று புதுமண தம்பதியர்கள் சுரேஷ் கிருஷ்ணா வித்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று திருமணம் காணும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் ஈஸ்வர் சிவான் சண்மிகா குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏல இருக்காங்க, டெக்சாஸ். மற்றும் வெள்ளச்சாமி என்னன் பூமி என்ற சொக்கம்மாள் அவர்களின் புதல்வன் வெண்ணிலரசனுக்கு இருபத்தோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாத்திரத்தை கொடுங்க, பாத்திரத்தை கொடுங்க முதல்ல.
பிறந்தநாள் காணும் வெண்ணிலரசனுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுங்க. கயத்தாறுல இருக்காங்க. மற்றும் வெங்கடேசன் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை. மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் எஸ்டி நிஷா எஸ்டி நேகா குடும்பத்தார்கள் பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது பெங்களூர்ல. அதை எடுத்து கீழே வைங்க. ஆ ஆ இதை ரெண்டு கேட்டு எடுங்க. ம் இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
இந்த பக்கம் வந்துருங்கக்கா. அக்கா இந்த பக்கம் வாங்க.
அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம்ம ஆரம்பிக்கிறோம். முருகா இதில் சாம்பார் மட்டும் பத்தாயிரம்.
சர்க்கரை பொங்கல், உருளைக்கிழங்கு பொரியல், மாங்காய் ஊறுகாய், மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் கஞ்சி
சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்க. கஞ்சி பாத்திரத்துலையும் வாங்கலாம். சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்து கஞ்சி எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணி இருக்குமா? அஞ்சு லிட்டர் கேன்லால தண்ணி குடிச்சிக்கலாம். உணவை வீண் பண்ணாம சாப்பிடுங்க. நீங்க வீண் பண்ற சாப்பாடு ஏதாவது சாப்பிடுங்க. வரிசையா வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல், பொரியல்மா.
அங்க வச்சுட்டு அப்புறம் வச்சுட்டு தேவைன்னா அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஏன் அவசரம்? இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டு மணி வரை சோறு இருக்கும். அதை எடுத்து வைங்க. இப்படி எடுத்து வைங்க. எடுத்து சாப்பிடலாம். டக்குனு எடுத்து வை. அவ்வளவும் வேண்டாம். நீங்க நவுந்தாதானே அவ வைப்பா. அப்பா. இங்க வாங்க. இது ரெண்டு கைக்கு எடுங்க. வரிசைக்கு போங்க.